வணக்கங்க ஐயா, என் பேர் நித்யா, நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். நான் இந்த ஜோதிடம் வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பத்து வருஷமாக ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசை. வேணா வெளியே போய் கற்றுக்கணும், அதுக்கு டைமும் ஸ்பெண்ட் பண்ண முடியல பிள்ளைங்களால, அப்படியே போயிட்டு இருந்துச்சு என் வாழ்க்கையில். ஜோதிடம்ன்றது எனக்கு ரொம்ப ஆசை கற்றுக்கணுன்னு. அது ஒம்பது வருஷம் கழித்து இப்போ தான் எனக்கு அது நினைவாயிருக்கு. அது நம்ம pothuvudaimoorrthy ஐயானால தான் இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்னு கொண்டு வந்து அது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கற்றுக்க அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறப்ப எல்லாமே அப்படியே மனசுக்குள்ளே ஈஸியாக பதிஞ்சிருச்சு. அதுதான் உண்மையாகவே ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாமே படிக்கிறப்ப ரொம்ப க கஷ்டப்பட்டு ப ஜோதிடம் ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய கடல். அந்த கடலில் பார்த்தீங்கன்னா க அதை கற்றுக்கணுங்கிறப்பவே ஒரு பயம் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி நம்ம கற்றுக்கிறது, அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற பயத்திலேயே தான் நான் கற்றுக்காமல் இருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா அவர் ஆன்லைன் கிளாஸில் கொண்டுட்டு வந்து மிக அந்த கடலை எவ்வளோ எவ்வளோ தூரம் சுருக்கி மக்களுக்கு கொடுக்கணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடம்ன்றதை அவரை உணர வச்சு க எல்லாரும் கண்டிப்பாக ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு கொண்டுட்டு வந்து அந்த கடலை சுருக்கி ஒரு வாட்டர் கேனில் ஒரு தண்ணிக்கு ஒரு வாட்டர் கேனாக கொண்டுட்டு வந்து மக்கள் சி சுலபமாக அருந்துற மாதிரி அதை கொண்டு வந்து அந்த கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அது மிகப்பெரிய விஷயம் அந்த கடலை. ஏன்னா கம் எப்படி போய் அந்த கடலில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ அந்த தண்ணி உப்பு கறி இவ்வளோ விஷயங்கள் இருக்கப்ப அதை அருந்துற தண்ணியாக நம்ம எவ்வளோ சீக்கிரம் படிக்க முடியும், எவ்வளோ சுலபமாக படிக்க முடியுங்கிறத அவர் அவ்வளோ சுருக்கமாக மக்களுக்கு தகுந்த மாதிரி மக்கள் எப்படி படிச்சுக்கணும், எப்படி அவர் அது அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்றதை நினைக்கிறப்பவே எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. ஏன்னா அது அது அவ்வளோ சுலபம் கிடையாது. அவ்வளோ அவரோட கஷ்டத்தை அவர் அவ்வளோ மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணத்தில் அவர் செஞ்சு கொண்டு வந்து அதை கையில் எங்கள் கையில் கொடுத்துருக்காரு. அது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயங்க. யாருமே இவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் மிகப்பெரிய விஷயம். அது நான் எங்களை மாதிரி எல்லா மக்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் கூட எல்லாரும் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வருமுன் காப்புங்கிறத கற்றுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை அவர் மக்களுக்கு மக்களுக்காக அதை செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த தண்ணியை சுலபமாக அருந்துறது எப்படி, அந்த த அதை எவ்வளோ அழகாக அந்த ஜோதிடத்தை எவ்வளோ சுலபமாக கற்று அந்த சாஃப்ட்வேர் அந்த சாஃப்ட்வேர் தான் அந்த வாட்டர் can, அதில் இருக்க தண்ணிங்கிறத அந்த ஜோதிடம் அவ்வளோ அழகாக அந்த சாஃப்ட்வேரில் எவ்வளோ எளி எளிமையாக கொடுக்கணுமோ அவ்வளோ எளிமையாக கொடுத்து நம்மளை கற்றுக்க வச்சுருக்கார். அது மிகப்பெரிய விஷயம். ஜோதிடனாலே ஒரு பயம் அப்படிங்கிறத பயமே கிடையாது. மனிதன் கற்றுக்க வேண்டிய விஷயம். இதை கற்றுக்கிட்டா வாழ்க்கையில் வருமுன் காப்போங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் போகணுங்கிற வழியை நம்ம அறிஞ்சிக்கலாம். நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக அந்த சாஃப்ட்வேரில் இப்போ நமக்கு புரிய வச்சு எங்களுக்காக எங்களுக்காக அவர் செஞ்ச விஷயம் ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த சாஃப்ட்வேரை வேற எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. கடவுள் கொடுத்த வரம் தான் நாங்கள் சொல்லணும்.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஜோதிடத்தை எளிமையாக கற்றுட்டோம். அதை விட எங்கள் ஆசான்கள் எல்லாருமே அவ்வளோ ந சூப்பரானவங்க. எவ்வளோ தன்மையாக, எவ்வளோ ஒரு கேள்வி நாங்கள் திருப்பி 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 மாற்றி மாற்றி கேட்டால் கூட அவ்வளோ தன்மையாக இதை இப்படி புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு எவ்வளோ டிப்ஸு சொல்ல முடியுமோ அவ்வளோ டிப்ஸு கொடுத்து எளிமையாக எங்களுக்கு அந்த பாடத்தை படிக்க வச்சிட்றாங்க. அதுவே மிகப்பெரிய விஷயம். ஒரு தடவைக்கு மேலே ரெண்டாவது தடவை மூணாவது தடவை கேட்டால் என்னங்க எத்தனை தடவை தாங்க சொல்கிறதுன்றது அவங்க வாயில் வந்ததே கிடையாது. அதை திருப்பி திருப்பி எப்படி வேறு ஃபார்மேட்டில் நம்ம மனசுக்குள்ளே அதை பதிய வைக்கணும், சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி அதை திருப்பி சொல்லுங்க அப்படின்னு நம்மளை சொல்ல வச்சு அவ்வளோ அழகாக அதை மனப்பாடம் பண்ண வச்சிட்றாங்க. முக்கியம் அதை ம மனப்பாடம்னு சொல்கிறதுல மனசில் பதிய வச்சிட்றாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். இந்த ஜோதிடத்தை க மிகப்பெரிய க பொக்கிஷமாக எங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் என்றைக்கும் கடைப்பிடிச்சி வாழ்க்கையில் முன்னேறுவோம். அடுத்தவங்களுக்கு நன் அவர் செஞ்ச மாதிரி நாங்களும் நாலு பேருக்கு நல்லது செய்யணுங்கிற, அவர் இப்போ உலகத்துக்கே நல்லது செஞ்சுருக்காரு. நாங்கள் எங்கனால முடிஞ்ச நல்லதை நாலு பேருக்கு செய்யணும். இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு வர வரன் பார்க்குறதா இருக்கட்டும், நாலு பேருக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் வருமுன் காக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்சு எங்ககிட்ட ஜோதிடத்தை கொடுக்கணுங்களுக்கு முடிஞ்ச உதவியை செய்யணும். அதுதான் நாங்களும் இந்த இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு செய்யணும்னு ஆசைப்பட்றோம். மிகப்பெரிய விஷயமா நினைக்கிறோம். இந்த இந்த வாய்ப்பை கொடுத்த எங்கள் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் எங்கள் ஆசான்களுக்கும் மிக்க நன்றி. இதை நாங்கள் நல்லபடியாக படித்து நல்லபடியாக நாலு பேருக்கு நல்லது செய்வோம்னு நாங்கள் கண்டிப்பாக வாக்குறுதி கொடுக்குறோம். நல்லபடியாக இருப்போம். நன்றி ஐயா.